ஸ்தோத்திர ஜெபம். அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னை இம்மட்டும் நேசிக்கிற என் நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நாள் முழுவதும் எனக்கு எந்த ஒரு குறைவும் இல்லாதபடி என்னை நடத்தினதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த நாளிலும் எனக்கு உண்டான எல்லா தேவைகளையும் நீர் நிறைவேற்றி தந்ததற்காக நன்றி. இந்த நாளிலும் நான் சென்ற இடமெல்லாம் உம்முடைய சமூகம் எனக்கு முன்பாக சென்று என்னை வல்லடிக்கு நீங்கலாக்கி மீட்டு என்னை ரட்சித்து காத்த உம்முடைய தயவிற்காக ஸ்தோத்திரம். என் போக்கையும் என் வரத்தையும் இது முதற்கொண்டு ஆசீர்வதித்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு உண்ண உணவு, இருக்க இடம், உடுக்க உடை கொடுத்து என்னை ஆசீர்வதித்ததற்காக, ஆதரிக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய குடும்பத்தை பாதுகாத்து வருகிறதற்காக ஸ்தோத்திரம். என் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் நீர் பேர் பேராக தொட்டு ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி தகப்பனே. என் குடும்பத்துக்கு விரோதமாக எந்த ஒரு பிசாசின் கிரியைகளும் அணுகாதபடிக்கு எங்களை உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளாக மூடி மறைத்து பாதுகாத்து வருகிறதற்காக ஸ்தோத்திரம். பாவ சாப கட்டுகளை முறித்து பரிசுத்த ஆவியினாலும் உம்முடைய பிரசன்னத்தினாலும் நிரப்புகிறதற்காக ஸ்தோத்திரம். என் கையின் பிரயாசத்தை எனக்கு ஆசீர்வதித்து தந்ததற்காக நன்றி. ஈசாக்கை போல எனக்கும் 100 மடங்குக்கு மேலான பலனை தந்ததற்காக ஸ்தோத்திரம். நான் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களையும் நீர் எனக்கு ஆசீர்வதித்து தருகிறதற்காக நன்றி தகப்பனே. என் கரங்களை கொடுக்கும் கரங்களாக நீர் மாற்றுகிறதற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் எந்த ஒரு ஆபத்தும் விபத்தும் நேரிடாதபடி உம்முடைய கண்மணி போல என்னை பாதுகாத்து வருகிறதற்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் நீங்க என் வாழ்வில் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி தகப்பனே. என்னை சிட்சித்து நல்ல வழியில் நடத்துகிறதற்காக ஸ்தோத்திரம். என்னை ஒருபோதும் விட்டு விலகாமல் உம்முடைய கிருபையினாலும் காருண்யத்தினாலும் என்னை சூழ்ந்து கொண்டு நடத்துகிறதற்காக நன்றி. என்னுடைய குறைவுகள் எல்லாவற்றையும் நிறைவாக்கி நடத்துகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு நல்ல உடல் சுகம் தந்ததற்காக ஸ்தோத்திரம். என் பலவீனங்களை நீக்கி பலத்தை தந்ததற்காக நன்றி. என் வியாதிகளை என்னை விட்டு அகற்றி பூரண சுகத்தை தந்ததற்காக ஸ்தோத்திரம். எனக்கு சமாதானத்தை தந்ததற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் எனக்கு மனமகிழ்ச்சி நாளாக அமைய நீர் கிருபை செய்ததற்காக ஸ்தோத்திரம். என்னை உயர்த்தி ஆசீர்வதிக்கிறதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. நீர் எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றையும் என் வாழ்வில் நிறைவேற்றி தருகிறதற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. எனக்காக நீர் யாவற்றையும் செய்கிறதற்காக நன்றி தகப்பனே. அப்பா, ஒவ்வொரு நாளும் நீங்க என்னை இது போல ஆசீர்வதித்து நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். எல்லா நாமத்துக்கும் மேலான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமீன்.